அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம செல்வி ராஜேந்திரன் கிச்சன்ல வந்து ஒரு கடை திறப்புல வந்து வந்தோம். சரவணா ஸ்டோரு. இது வந்து பிளாஸ்டிக்கு மற்ற ஸ்கூல் பிள்ளைங்களோட ஐட்டங்க, கவரிங் ஐட்டம், எல்லா ஜாமானும் வந்து இப்ப வந்து வச்சு இந்த கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதமான இது ஆன்டிக்கு, இது அமெரிக்கன் டைமண்ட், இது அந்த நெக்லஸ், இதெல்லாம் வந்து நல்லா சூப்பரா வச்சிருக்காங்க. இது வந்து கேரண்டி ஐட்டம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபாய் இந்த நெக்லஸ் தோடோட. இது வந்து அதே ரேட்டு தான். இது பாத்தீங்கன்னா தலையில இருக்கப்பா. இந்த ஐட்டம் பாத்தீங்கன்னா பாருங்க, எவ்வளவு ஒண்ணு போட்டாலும் கழுத்து நிறைய நல்லா நிறைஞ்சிருக்கும். ஆன்டிக்கு சூப்பரா இருக்கு. எல்லா கலெக்ஷனுமே வந்து ரொம்ப யூனிக்காவும் நல்லா டீசெண்டா நல்லா நீட்டா இருக்கு. ஒண்ணு போட்டாலே வந்து எல்லா ஃபங்க்ஷனுக்குமே செட் ஆகுற மாதிரி வச்சிருக்காங்க. இந்த செட்டு பாத்தீங்கன்னா பிரைடல் செட்டுன்னு சொல்லுவாங்க, கல்யாண பொண்ணுங்களுக்கெல்லாம் போடுறது. இது இந்த மாதிரி நெக்லஸ், இது ஒரு ஆரம். இது பின்னாடி பாத்தீங்கன்னா ஒட்டியானம் தோடு சூப்பரா இருக்கு. சென்னையில சவுகார்பேட்டையில கூட இந்த அளவுக்கு வந்து டிசைன் கிடைக்காது. ஆனா நம்ம கடையில வந்து பாத்தீங்கன்னா நல்ல டிசைனு, நல்ல குவாலிட்டியோட வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இப்ப இந்த கிரீன் கலர் தான், கிரீன் கலர் தான் டென்ட்டு, அதுல அந்த மாதிரி டிசைனா இருக்கு.
மாமி, இந்த செயின் எடுத்து இதுல மாட்டிடு.
இதுவும் சூப்பரா இருக்கு. எல்லாமே செட்டோட தான் இருக்கு. இது ஆயிரத்தி ஐநூறு ரூபா தான் இந்த செட்டு. இது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. இது ஒரு ஆன்டிக் தான். இது ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபா. எல்லாம் ரீசனபிளா தான் இருக்கு ரேட் எல்லாம் பாத்தீங்கன்னா. இது ஒரு செட்டு, இதுவும் நல்லா சூப்பரா இருக்கு. இதெல்லாம் பொண்ணுங்களுக்கு வந்து
இருங்க இருங்க, செட்டு வந்து இது பின்னாடி கடைக்கு விற்கிறது.
இது வந்து ஃபுல் செட்டு.
பின்னாடி
ஜடை ஜடைக்கு பின்னாடி வைக்கிறது, ஒட்டியானா, அந்த கை வங்கி, இது தோடு, இந்த இதெல்லாம் சேர்த்தே மூணாயிரத்தி முந்நூறு ரூபா தான். ஆனா நம்ம வாடகைக்கு வாங்கினாலே இந்த ரேட்டு வந்துடும். இது நம்மளுக்கு வந்து விலைக்கே வந்து ஒரிஜினலா நம்ம ஓன் யூஸ்க்கே அப்படியே வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து நல்ல குவாலிட்டியா இருக்குது, சூப்பரா இருக்கு. இது பாத்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து எழுநூத்தி இருபது ரூபா ஒரு நெக்லஸ், தோடு. இதுலயும் நிறைய கலெக்ஷன் இருக்கு.
அதெல்லாம்
ஒன்னொன்னு நேர்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு டிசைன் வந்து குவாலிட்டியும் நல்லா இருக்கு. பொண்ணுங்களுக்கெல்லாம், பொண்ணுங்கள்ல பிள்ளைங்க எல்லா பிள்ளைகளும் கல்யாணத்துக்கு பின்னாடி ஜடையில வந்து மாட்டுறது அப்படியே செட்டா இருக்கு. இதுலயே வந்து இந்த டிசைன் இருக்கு. இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்கு. அதே மாதிரி இது வந்து ஒட்டியானம், இதுவும் நல்லா அழகா இருக்கு. பிள்ளைங்களுக்கெல்லாம் பாவாடை தாடைக்கு லெகங்காவுக்கு வந்து நல்லா சூட்டபிளா இருக்கும், சேலைக்கும் நல்லா இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நார்மல் யூஸ்க்கு ஒரு ஃபோர் ஹண்ட்ரடு இந்த ரேஞ்சில் இருக்கு. ஆனா அந்த நல்ல தங்கத்துல உள்ள டிசைன் அப்படியே வந்திருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு. இந்த இதெல்லாம் முன்னாடி வர்ற கோதுமை செயின் மாடலு, இது இந்த தாலி செயின் இப்ப வர்ற மாதிரி அந்த மாடலு. இந்த டிசைனும் நல்லா இருக்கும். இதெல்லாம் ஃபோர் ஹண்ட்ரடு ஃபைவ் ஹண்ட்ரடு அந்த ரேஞ்ச் உள்ளது. இந்த செயின் பாத்தீங்கன்னா ஒன் கிராம் கோல்டு, இந்த தாலி செயின் மாதிரி. இது வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் அந்த ரேஞ்சில் வருது. ஒரு அளவை பொறுத்து எட்டு பிடி இருக்கு உயரம். செயின் போடணும், எங்கேயாவது போகணும்னு சொன்னா பாதுகாப்புக்காக இந்த செயினை போட்டுட்டு போகலாம் தைரியமா. அதுலயே டிசைன்கள்லாம் இருக்கு நிறைய, நல்லா இருக்கு எல்லா செயினுமே. இது வந்து பாத்தீங்கன்னா ஏடி கல்லு நெக்லஸ். நல்ல கல்லெல்லாம் நல்ல அந்த வந்து அமெரிக்கா டைமண்ட் மாதிரி இருக்குது. கல்லு வந்து நல்லா துளிக்குது. இதோட ரேட்டு வந்து நைன் ஹண்ட்ரடு. இதுலயே டிசைன் நிறைய இருக்கு. பெரியவங்களும் போடலாம், சின்ன பிள்ளைகளும் போடலாம். பாவாடை பட்டுப்பாவாடை சட்டைக்கெல்லாம் நல்லா சூப்பரா இருக்கும். இப்ப வர்ற லெகங்கா மாடலுக்கும் இது நல்லா இருக்கும். எல்லாமே நல்லா குவாலிட்டியா நல்லா தரமா இருக்கும். பாருங்க, இதெல்லாம் அவ்வளவு அழகா இருக்கு. தோ நெக்லஸும் தோடு.
தோடு ஜிமிக்கி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரடு த்ரீ ஹண்ட்ரடு இந்த ரேஞ்சில் இருக்கு. நல்ல ஆன்டிக்கு தோடுக, தோடு ஜிமிக்கி இதெல்லாம் த்ரீ ஹண்ட்ரடு உள்ளது. இதெல்லாம் நூறுரூவா, நூற்றம்பது ரூபா, இரநூறுவா. இது பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா. இது இதுவும் முந்நூறு நானூறு இந்த ரேஞ்சில் இருக்கு. நல்லா அழகா கியூட்டா நல்லா இருக்கு இந்த தோடு ஜிமிக்கி எல்லாம். பூரா அந்த ஸ்டோன் வச்சு இந்த மாலுகள் எல்லாம் இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி மாடல் பூராமே நல்லா யூனிக்கான டிசைனுங்க பூரா. இது த்ரீ ஹண்ட்ரடுக்குள்ளதான் இருக்கு எல்லாமே. டூ ஹண்ட்ரடு த்ரீ ஹண்ட்ரடு இந்த ரேஞ்சில் இருக்கு. நல்லா ஃபேன்சியான மாடலா இருக்கு எல்லாமே. பேங்கிள்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா two four two six two eight எல்லா அளவுலையுமே இந்த வளவி இருக்கு. ஆனா பூரா கேரண்டி வளவி, கேரண்டி இருக்கு இந்த வளவிக்கெல்லாமும். எல்லாமே ஸ்டோன் உள்ள வளவியும் இருக்கு, பிளைனாகவும் இருக்கு. இந்த வந்து எனாமல் உள்ள வளவிகளும் இருக்குது. எல்லாமே வந்து நம்ம கோல்டுல என்ன டிசைன் இருக்கோ அந்த டிசைன் அப்படியே வந்து சேமா இருக்கும். எல்லாமே நல்லா இருக்கும். இந்த குட்டிய சின்ன சின்ன நைஸ் வளவியும் இருக்கு.
பேங்கிள்ஸு இது வந்து ஸ்டோன் வச்சிருக்கு. எல்லா கலர்லயுமே வந்து கலந்து வச்சிருக்காங்க. ஆனா நம்ம சேரீ வந்து பட்டு சேலை எல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா எல்லா கலரும் அந்த சே சேலைக்கு மேட்சா வந்து மிக்ஸ் மேட்ச் பண்ணி கொடுப்பாங்க. அந்த மாதிரி நம்ம சேலைக்கு மேட்சாவும் நம்ம வாங்கிக்கலாம். கலர் அந்த எந்தெந்த கலரு மேட்சா இருக்கோ அது கலந்தும் கொடுப்பாங்க. அந்த மாதிரி வச்சிருக்காங்க. இது எல்லாமே நல்லா நம்ம பட்டு சேலைக, பட்டு பாவாடைக இதெல்லாம் மேட்சா தான் வச்சிருக்காங்க. எல்லாமே இது எல்லாம் நல்லா இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஹேர் கிளிப்பு எல்லாம் ஸ்டோன் வச்ச ஐட்டம் தான். நல்ல குவாலிட்டியான கிளிப்புகளா இருக்கு எல்லாமே வந்து. நல்ல ரேஞ்சு ரீசன் நல்லா தான் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஆன்டிக் வளையல். இதுல வந்து எல்லா சைஸுமே இருக்கு. சின்னவங்க பெரியவங்க எல்லாருக்குமே இருக்கு. இது ஒரு தடவை வாங்கினோம்னா வந்து லைஃப் ஃபுல்லா யூஸ் பண்ணிக்கிறோம்லாம். அந்த மாதிரி கேரண்டி வளையல். இது ஃபுல்லா அந்த இது வந்து ஆறுமே ஒரு செட்டு. இதுவும் பாருங்க நல்லா டிசைனா இருக்கு. இது இது ரெண்டு இது ரெண்டு இந்த மாதிரி வந்து ரெண்டு ரெண்டாவும் இருக்கு, ஆறாவும் இருக்கு. நல்ல டிசைனாவும் இருக்கு. கேரண்டி வளையல். இந்த பிரைடல் செட்டுக்கு போடுற மாதிரி வளவி நல்லா மேட்சா இருக்கு. சட்டைகளுக்கு வைக்கிற இந்த லேஸ் எல்லாம் இருக்கு. இந்த மணி வந்து குஞ்சம் வைக்கிற மாதிரி மணிகள்லாம் இருக்கு. மற்றபடி இந்த பொட்டை ஐட்டம், இந்த பிள்ளைகளுக்கு தேவையான வந்து ஸ்கூலு ஐட்டங்க, பென்சிலு, இதுல வாட்டர் பாட்டிலுங்க,
வேஸ்டேஜ் ஐட்டம்.
வாட்டர் பாட்டிலு, அந்த வந்து வீட்டு யூஸ் கிச்சன் யூஸுக்கு உள்ள எல்லா பொருளுமே இருக்கு. புக்ஸுங்க, குழந்தைங்க சின்ன பிள்ளைகளுக்கு வந்து தேவையான அனைத்து வந்து பாக்ஸ் ஐட்டங்க, வந்து பென்சில் இது வைக்கிறது, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்கும். எல்லாமே குவாலிட்டியா நல்லா இருக்குது. இந்த பக்கம் கூடை பின்னுற வயரெல்லாம் இருக்கு, வயர் ரோலு, இந்த வந்து பாத்திரம் விளக்குற பாஞ்சு, உண்டியல், லேசுக எல்லா ஐட்டமும் இங்க இருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அந்த ஸ்டிக்கரு ஸ்டிக்கர் வச்சிருக்காங்க.
அன்னைக்கு எடுத்த பூ தானக்கா எடுத்தேன் இந்த இதுல. ஏண்டி ஆஃபி பேசாம இரு. அதெல்லாம் வேணாம், பேசாம இரு.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஐலைனர் பிராண்டு பிராண்ட் என்னப்பா?
இது நார்மல் தான்.
சரி, இந்த மாதிரி ஐலைனரு, லிப்டிக்கு, இதுவும் ஐலைனரா? ஐசெட்.
லிப் கிளாஸ் போதும்.
வந்து கவரிங் அண்டு ஃபேன்சி பிளாஸ்டிக்கு எல்லா ஐட்டமும் இருக்கிற ஒரே கடை வந்து நத்தத்தில் இருக்கிற சரவணா ஸ்டோர் தான். இப்போ இந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.